பிச்சாவரம் அலையாத்தி காடுகள், பிச்சாவரம் ஏரி, சிதம்பரம் பக்கத்தில் பிச்சாவரம் ஊரில் இருக்குங்க. இது சுனாமி வந்தது கூட தண்ணி உள்ளே வரும். இந்த காடுகள் இருக்காங்க, அலையாத்தி காடுகள், மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. அதில் இரண்டு டைப்பான போட்டு இருக்குது. ஒன்று கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் இது. இன்னொன்று வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட வனத்துறை. இது ரெண்டு டைப்பாக போகுது. நமக்கு எவ்வளவு என்ன சௌரியமோ அதை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப ஒட்டி வைக்காதீங்க, சாயம். இது தண்ணி மட்டும் எப்பயுமே இப்படியே தான் இருக்குங்களா, இல்லை குறையும் அதிகமாகுமா?
புரியல.
தண்ணி மட்டம் இப்படியே இருக்குமா?
ஆமாம்மா, 8 ஹவருக்கு ஒரு டைம் மேலே ஏறும், கீழே வரும்.
ஓ, 8 ஹவருக்கு ஒரு தடவை மேலே ஏறுமா?
லோ ட்ரேட் ஹை ட்ரேட்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
8 ஹவருக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அது ஹை ட்ரேட் கீழே வரும். இப்போ வந்து தண்ணி கீழே போயிட்டு இருக்கு.
ஆ.
லோ ட்ரேட் போயிட்டு இருக்கு. ஆமாம்,
இப்போ கீழே போயிட்டுருக்கு.
அதனால தான் அந்த வேர்லாம் தெரியுதுங்களா பிளாக் ஆகுது தான். தண்ணி கீழே போயிட்டு இருக்கு.
ஓஹோ.
கடல் வந்து தண்ணியை சக் பண்ணிக்கும்.
ஆ ஆ தண்ணி இழுத்துக்கும்.
இழுக்கும்.
நண்பர்களே, இங்கெல்லாம் 8 அடி ஆழம் தண்ணி. நம்ம நண்பர் போட் ஓட்டுற நண்பர் வந்து சொல்கிறாரு, 8 அடி ஆழத்தில் தண்ணி இருக்குமா. மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், அலையாத்தி காடுகள், ஒரு அருமையான அனுபவம் பிச்சாவரத்தில். உங்களுக்கும் இது மாதிரி ஒரு அனுபவம் நீங்கள் இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். சிதம்பரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் நண்பர்களே. அவ்வளோதான்.